Stepstone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் dna astrologer Vishal அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதே வேளையில் உங்களுடைய இந்த dna astrology விமர்சிக்கிறவங்க என்ன மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ராசியில் பிறந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் கர்மா கர்மான்னு சொல்கிறீங்க, மக்களை பயம்புறுத்துறீங்க, ஏதோ பாவம் பண்ணிட்டு தான் இந்த உலகத்தில் பிறந்த மாதிரி நீங்கள் பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
ம்.
எல்லாமே கர்மானா அப்போ மக்கள் எதுவுமே புண்ணியம் பண்ணிட்டு வரலையா?
அப்ப கர்மான்றது பயமுறுத்துற வார்த்தையா? அப்ப புண்ணியம்ன்றது என்ன?
நல்ல வார்த்தை அப்படிங்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், பாவம்ன்றது கர்மானா அப்ப புண்ணியம்னா என்ன?
இல்லை, எல்லாமே கர்மால நம்ம அடைக்க முடியாது அப்படிங்கிற.
இல்லைங்க, அதுக்கு முதல்ல கர்மானா என்னன்னு தெரியணும்ல. நீங்க சொல்லுங்க, கர்மானா என்ன அர்த்தம்?
போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் அதனுடைய தொடர்ச்சி.
கர்மா நீங்க போன ஜென்மெல்லாம் விட்டுருங்க, ஓகேங்களா?
ஓகே.
இந்த இந்த சமஸ்கிருத சொல்லாடல்லாம் இருக்குல்ல, சஞ்சிதம் கர்மா, அப்புறம் பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுருங்க, அந்த டெஃபினேஷன்லாம் விட்டுருங்க.
ம் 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 ம்
ஜென்ரலா கர்மான்ற வார்த்தை இருக்குல்ல, அந்த கர்மான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க?
இல்லை, என்னோட புரிதல் படி நம்ம முன் ஜென்மத்தில் செய்த தவறுக்கு இதில் நம்ம எஸ், வடமொழி
கர்மான்றது வடமொழி சொல், அதுக்கான தூய தமிழ் சொல் என்ன? வினை.
வினை. Okay, fine.
சரி, வினைன்றது தூய தமிழ், நார்மல் தமிழ்ல வருவோம்.
ம்.
வினைன்னா என்ன?
ஒரு செயல்.
செயல். செயல்னா என்ன? நம்மளுடைய பிஹேவியர்.
ம்
யோசிக்கிறது கூட செயல் தான், ஓகேங்களா?
ம்
நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய சொல், பாடி லாங்குவேஜ், பிஹேவியரு, ஆக்டிவிட்டி, ஓகேங்களா?
ம் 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 ம்
டிசிஷன் மேக்கிங், எக்ஸிகியூஷன், இதெல்லாம் செயலா?
ம்.
ஓகே. அப்ப இப்ப இந்த செயல்லாம் செய்யறோம்ல, இன்டென்ஷன் இல்லாம செய்வோமா?
Not all.
எந்த செயலா இருந்தாலும் ஒண்ணு அது தேவையா இருக்கும், அப்படி இல்லைன்னா விருப்பு வெறுப்பு அதை பேஸ் பண்ணி சில விஷயங்களை செய்வோம்.
ம் ம்
விருப்பு வெறுப்புன்னா என்ன? ஃப்ரீ வில்னு சொல்லுவாங்க, கரெக்டு தானே?
ம். ஓகே ஓகே.
ஸோ ஃப்ரீ வில்ல பேஸ் பண்ணி சில நிறைய விஷயங்களை நம்ம செய்வோம்.
ம்
நம்ம இன்வால்வ் ஆகிற தொழிலிருந்து, தேர்ந்தெடுக்கிற துறையிலிருந்து, போடுற ட்ரெஸ்ஸுல இருந்து, சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து எல்லாத்துலயுமே தேவையும் இருக்கு, விருப்பமும் இருக்கு.
ம் ம் ம்.
அப்படி தேவை மற்றும் விருப்பு வெறுப்பு இந்த மூணை சார்ந்து தான் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலும் இருக்கு.
கண்டிப்பாக.
அப்படி நம்ம செய்யக்கூடிய செயல் நம்மளை பாதிக்குதா, நம்மளை சேர்ந்தவங்களை பாதிக்குதா, எப்படி பாதிக்குது அப்படின்னு இருக்குல்ல.
ம் ம் ம். ஓகே.
அப்போ அதுக்கு ஒரு ரியாக்ஷன் ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
Every action has an equal and opposite reaction.
As a reaction, opposite reaction. ம்.
இவ்வளவுதான் கர்மா.
ஓகே. ம்
சரி, அதை இன்னும் தூய தமிழ்ல சொல்லணும்னா செயல் விளைவு தத்துவம்.
ம்.
செயலுக்கு விளைவுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த விளைவு சம்டைம்ஸ் செயின் ரியாக்ஷனா இருக்கும், சம்டைம்ஸ் வந்து சைடு ரியாக்ஷனா இருக்கும், இல்ல சம்டைம்ஸ் வந்து ஸ்ட்ரைட் ஆப்போசிட் ரியாக்ஷனா நமக்கே திரும்பி வரும். ஓகேங்களா? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுன்றாங்க இல்லையா? அந்த செயின் ரியாக்ஷனும் அந்த ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் கர்மா, அதுதான் வினை.
ஓகே.
சரி, கர்மானா இவங்களுக்கு அந்த அந்த பேர் தான் உறுத்துதுன்னா அந்த பேரை நம்ம தூக்கிடுவோம், வினைன்னு வச்சுப்போம், வினை பதிவுன்னு வச்சுப்போம்.
ம். ஓகே ஓகே.
சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த வினையில கெட்டது மட்டும் இருக்கா, நல்லதும் இருக்கா?
நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
சரி, இப்போ ஒருத்தன் மனிதர் பிறந்ததிலிருந்து அவர் இறக்கும் வரை அவர் செய்கின்ற எந்த செயலா இருந்தாலும் ஓகேங்களா, அந்த செயல்ல நல்லது மட்டும் இருக்குமா, கெட்டதும் கலந்துருக்குமா?
ம். ரெண்டுமே கலந்துரும்.
ஓகே, அப்போ எதை குறைக்கணும்? நல்லதை அதிகப்படுத்தணும், கெட்டதை குறைக்கணும், அவ்வளவுதானே.
அதிகப்படுத்தணும். ம்.
இதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் கர்மா கான்செப்ட்.
ஓகே.
ஓகேங்களா? இப்ப இதுக்கு நீங்க எவிடன்ஸோ இதுக்கு நீங்க ரெஃபரன்ஸோ எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு விதத்துல நீங்க ரெஃபரன்ஸ் எடுக்க முடியும். அதை வந்து சமயங்கள், மதமாகட்டும் அல்லது சமூகமாகட்டும், அதை வந்து எப்படி பிரிச்சு வைப்பாங்கன்னா ரெண்டு விதமா பிரிப்பாங்க. எப்படி ரெண்டு விதமா பிரிப்பாங்கன்னா, அப்பதான் இந்த சிலபஸ் வரும். என்ன சிலபஸ் வரும்? முற்பிறவியில செய்த நன்மை தீமை இந்த பிறவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட் வரும்.
ம்.
ஓகேங்களா? இன்னொன்னு இருக்கு, பரம்பரையில செய்த நன்மையும் தீமையும் நமக்கு தொடர்றது.
ஓகே.
பரம்பரைனா நம்மளுடைய மூதாதையர்கள்.
ம்.
ஓகேங்களா? இது ரெண்டும் ஒண்ணுதான்.
ம். ஓகே.
இதுல நீங்க முற்பிறவிக்கு வந்து டைரக்ட் ரெஃபரன்ஸ் எடுக்க முடியாது. ஏன்னா முற்பிறவியில எந்த கோட் நம்பர்ல, எந்த ஊர்ல, எந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்லாம் பிறந்தோம், என்னவா பிறந்தோம்னா நமக்கு தெரியாது, டைரக்ட் ரெஃபரன்ஸ் கிடையாது. ஆனா பரம்பரைக்குள்ள உங்களால ரெஃபரன்ஸ் எடுக்க முடியும்ல.
முடியும்.
உங்களோட தாத்தா பாட்டி எப்படி வாழ்ந்தாங்க, கிளைகள் எப்படி வாழ்ந்தாங்க, அப்பா ஜென்ரேஷன்ல எப்படி வாழ்ந்தாங்க, இப்போ உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, என்னென்னலாம் ஆக்டிவிட்டிஸ்ல இன்வால்வ் ஆனாங்க, கெரியர் ரீதியா என்ன ஆக்டிவிட்டிஸ்ல இன்வால்வ் ஆனாங்க, ப்ரொஃபஷனல் பிஹேவியர் எப்படி இருந்துச்சு, பர்சனல் பிஹேவியர் எப்படி இருந்துச்சு, ஸோ இப்போ அதை தொடர்ந்து என்னென்ன விளைவுகள் நடக்குது பரம்பரையில.
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ இந்த கர்மாவும் அந்த கர்மானால ஏற்படக்கூடிய செயல் இருக்கு இல்லையா, அந்த செயல்னால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்ல, பதிவுகள் இருக்கும் பாருங்க, அந்த பதிவுகள் பரம்பரையில எப்படி தொடருது, அதுதான் DNA astrology. Genetic அஸ்ட்ராலஜின்னு பேர் வந்தது என்னன்னா, கர்மான்னு இருக்கு, செயல்னு இருக்கு, அந்த செயலுக்குன்னு விளைவு வரணும் இல்லையா, அந்த விளைவு வரும் நம்மளோட முடிஞ்சு போறது கிடையாது, நமக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது தொடருது.
ம். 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 ஓகே.
இது வெறும் ஆன்மீகம் அல்ல, இது ஒரு ஃபிக்ஷன் அல்ல, மருத்துவமா அதான் சொல்லுது. ஒரு குழந்தை வந்து இல்ல பிறவிலேயே வந்து டிசேபிள்டு குழந்தையாவோ இல்ல பிறவிலேயே வந்து ஒரு டிசீஸோடவோ, ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான் சார்.
ஜெனடிக் டிசீஸ் பற்றி சொல்லு. ம்.
ஒன்னு டிசீஸ், இன்னொன்னு டிசேபிலிட்டி, அப்படி இல்லைன்னா மால் ஃபங்க்ஷன் இல்லைங்களா?
ம்.
இந்த மூணு கேட்டகரிக்குள்ளதான் உங்களுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா ஹெல்த் இஷ்யூவும் வரும். இந்த டிசீஸ்க்கும் இந்த டிசேபிலிட்டிக்கும் இந்த மால் ஃபங்க்ஷனுக்கும் நம்மளுடைய ஜெனட்டிக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா?
இருக்கு. கண்டிப்பா இருக்கு.
இருக்கா இல்லையா?
இருக்கு.
பிறக்கிற குழந்தைக்கு ஏன் கேன்சர் வரணும்?
ம்.
பிறக்கிற குழந்தைக்கு ஏன் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகணும்? பிறக்கிற குழந்தைக்கு ஏன் கார்டியாக் அரெஸ்ட் வரணும்? 5 வயசு கூட ஆகல, அதுக்கே ஹார்ட் அட்டாக் வரணும், அதுக்கே கொலஸ்ட்ரால் வரணும்? அப்போ அந்த குழந்தை ஒன்றும் ஜங்க் ஃபுட் சாப்பிடல, அந்த குழந்தை ஒன்றும் டாக்ஸினை இன்ஹேல் பண்ணல, அது ஜெனட்டிக்கலா வந்திருக்கு. அப்ப அந்த தப்பு பண்ணவங்க யாரு? அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா. ஸோ யாரோ அது சம்பந்தப்பட்ட ஆக்டிவிட்டிஸ்ல இன்வால்வ் இருக்காங்க, ஹெல்த்தை கெடுத்திருக்காங்க.
யாரோ. ம். ம்.
ஸோ அப்ப அந்த பதிவு அவங்களோட நிக்கல, அடுத்த தலைமுறைக்கு தொடருது. இப்போ டாக்டர் கேட்டா டாக்டர் என்ன சொல்லுவாரு? ஏன் சார் இது குழந்தை 5 வயசு குழந்தைக்கு ஏன் சார் இப்படி வந்துச்சுன்னு? அது ஜீன்பா அப்படின்வாங்க.
ம். ம்.
அப்ப அது மட்டும் ஜீனு, கர்மா மட்டும் ஜீன் இல்லையா? நீங்க உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய உணவு பழக்க வழக்கம், உங்களுடைய தோலினுடைய நிறம் எல்லாமே உங்களுடைய வாழ்வியலை பொறுத்து இருக்கு.
ம்.
ஸோ அப்ப அது உங்களோட நிக்கிறது கிடையாது, உங்களோட அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தப்படுது இல்ல, கலர் முதற்கொண்டு கடத்தப்படுது இல்ல.
ம். ஓகே. ம். ம்.
அப்ப அப்படி கலர் முதற்கொண்டு கடத்தப்படுதுன்னா எண்ண பதிவுகளும் கர்ம பதிவுகளும் ஜெனட்டிக்கல் டிரான்ஸ்பர் ஆகுமா ஆகாதா?
ம்.
ஓகே.
அதுதான் கர்மா கான்செப்ட். கர்மா எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு பேசுறது தான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி. இது வந்து பரம்பரை, இது பரம்பரையினுடைய டிராவல்.
ம்.
இதே வந்து நீங்க வந்து ப்ரீவியஸ் பர்த்தோட சம்மந்தப்படுத்தணும்னா எப்படின்னா ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு ஒரு அப்பா அம்மா, அது வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த மொழியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, சயின்டிஃபிக்கா பேசணும் அப்படின்னா ஒரு குழந்தை வந்து அவங்களுக்கு பிறக்குதுங்க, என்ன சொல்லுவாங்க?
ம்.
கிவன் பர்த்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
குழந்தை பெற்றுக்கொண்டோம்னு சொன்னாங்க.
ம்.
பெத்துக்கிறதுன்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஓகேங்களா?
ம்.
தூய தமிழ் வந்து பெற்றுக்கொள்வதுன்னு அர்த்தம்.
பெற்றுக்கோ. ம்.
நீங்களே சொல்லுங்க, பெற்றுக்கொள்வதுன்றதுக்கு என்ன அர்த்தம்? உங்ககிட்ட இருந்து இப்ப நான் ஒரு பொருளை வாங்குறேன்,
டேக்கிங் சம்திங்னு சொல்லுங்க. ம்.
டேக்கிங் சம்திங்னா, இப்போ என் உடலிலிருந்து வரக்கூடிய விந்தணு, என் மனைவியினுடைய உடலிலிருந்து இருக்கக்கூடிய ஓவம் ரெண்டும் சேர்ந்து சைகோட்டு உருவாகி ஒரு செல்லிலிருந்து வளர்ந்து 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 தான் அவ்வளோ பெரிய சதை பிண்டமா ஒரு உயிர் வெளியில வருது.
ம். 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 ம்.
கரெக்டு தானா?
ம்.
அப்ப நான் என் குழந்தையை உற்பத்தி செய்தேன், உருவாக்கினேன் தானே சொல்லணும்.
கண்டிப்பா. ம்.
ஏன் பெற்றுக்கொண்டேன்னு ஏன் சொல்றாங்க?
ம். ஓகே.
நீங்களாம் சயின்ஸ் பேசுறீங்கல்ல.
ம்.
அப்போ டாக்டர்ஸே என்ன சொல்றாங்க? கிவன் பர்த்னு சொல்றாங்கல்ல, கிவிங் பர்த்னு சொல்றாங்களே, ஏன் கிவிங் பர்த்னு சொல்லணும்?
ம். ம்.
கிரியேட்டட்னு சொல்லணும், சொல்ல வேண்டியதானே? இல்ல ப்ரொடியூஸ்னு சொல்ல வேண்டியதானே? எந்திரத்தை மட்டும்தான் உற்பத்தி பண்ண முடியும், உயிர் நீங்கள உங்களால உற்பத்தி பண்ண முடியாது.
ஓகே.
ஓகேங்களா? சரி, அப்ப நீங்க சொல்லலாம், சார் அப்ப செயற்கையா வந்து கருத்தரிப்பு மையம்லாம் இருக்கேன். ஓகே, செயற்கையா கருத்தரிப்பு மையம்லாம் இருக்கு. அங்க ஆக்சுவலா என்ன நடக்குது? ஏற்கனவே ஒருத்தருடைய ஸ்பெர்ம வாங்குறாங்க, ஓவம் எடுக்கிறாங்க, இவங்க சோதனை குழால உள்ள விட்டு சோதனை பண்றாங்க.
ஸ்பெர்ம் எடுத்து சேர்க்குறாங்க. ம். ம்.
அது வந்து ஜைகோட்டா மாறுமா, அது வளருமா அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது. வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் இன்சர்ட் பண்ணுவாங்க. சரி, அப்படி இன்சர்ட் பண்ணதுல எத்தனை சக்சஸ்ஃபுல்லா இருக்கு?
ம்.
அதுவே கேள்விக்குறி தானே, அதுக்கு உத்தரவாதம்லாம் கிடையாது.
இப்போ ரொம்ப ம்.
சரிப்பா, அந்த ஸ்பெர்ம் ஓவம் இல்லாம நீங்களே ஒரு ஜைகோட்டை உற்பத்தி பண்ணலாமே.
ம்.
இன்று வரை அறிவியல் உலகம் ஒரு சிங்கிள் செல்லை கூட உருவாக்கல.
ஓ.
டாக்குமெண்டா நான் பதிவு பண்றேன்.
ம்.
இன்னி வரைக்கும் அறிவியல் உலகம் ஒரு ஆட்டமையோ ஒரு உயிருள்ள, சரி செல்லுக்குள்ள இருக்கிறது ஆட்டம், ஓகேங்களா?
ம்.
ஆட்டம் விட்டுருங்க, செல் எடுத்துங்க. அது மனித இதுவா இருந்தாலும், மனித உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிரணுவா இருந்தாலும் சரி, அல்லது மிருகத்துக்குள்ள இருக்கக்கூடிய உயிரணுக்களா இருந்தாலும் சரி, பிளட் செல்லா இருந்தாலும் சரி, ஸ்கின் செல்ஸா இருந்தாலும் சரி, எந்த செல்லா இருந்தாலும் சரி, ஒற்றை செல் இருக்குல்ல, அந்த ஒற்றை செல்ல கூட எந்த விதமான ஒரு வேற ஒரு உயிரினத்தினுடைய அந்த இது இல்லாம, பிரதி இல்லாம, டிஎன்ஏ இல்லாம, இன்னொரு செல்லினுடைய உதவி இல்லாம அறிவியல் உலகம் ஒரு ஒற்றை செல்லை கூட இதுவரை உருவாக்கவில்லை.
ம். ம். ஓகே.
ஓகேங்களா? ஆனா அதை உருவாக்குறதுக்கான ஆய்வுகள்லாம் நிறைய நடந்துச்சு.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அதுல ஒரு ரொம்ப புகழ்பெற்ற ஆய்வு வந்து மில்லர் ஒரே எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவாங்க, அது பேர்.
ம்.
நெட்ல போட்டீங்கன்னா கூட வரும்.
ம். ம்.
அது என்னன்னா, முதல்ல உலகம் உருவான காலத்துல, அதாவது உயிர்களே உருவாகிறதுக்கு முன்னாடி நம்மளாம் சின்ன வயசுல படிச்சிருப்போம்ல, நம்ம வந்து டெக்ஸ்ட் புக்ல படிச்சதெல்லாம் என்ன, அமீபா தான் ஃபர்ஸ்ட் உயிரினம் அப்படின்னு நம்ம படிச்சோம்.
ம். கண்டிப்பா.
இன்னைக்கு அது மாறிடுச்சு. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா ப்ரோகேரியோட்ஸ் அப்படின்ற உயிரினம் தான் முத முதல்ல உருவாச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
நாளைக்கு இது இன்னும் மாறும்.
ம்.
ஏன்னா அறிவியல் மாத்தி மாத்தி பேசும், ஆனா ஆன்மீகத்தை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, என்னங்க மாற்றம்னு அறிவியல் ஓகே, ஆனா நான் சொல்றதா கரெக்ட்னு திமிர் பேசக்கூடாதுல்ல.
இல்ல, மாறுறது தானே அறிவியல். மாற்றம் அப்படிங்கிறது தானே. ம்.
நீங்களே வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தை, உங்களுக்கே பல விஷயம் தெரியாது.
ம்.
தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்வதுதான் அறிவியல். தனக்கு எல்லாம் தெரியும் என்ற திமிர்ல மேதாவித்தனமா பேசுறதுக்கு பேர் அறிவியல் கிடையாது.
ஓகே.
கரெக்ட் தானே? ஆன்மீகம் என்னைக்குமே அப்படி பேசவே பேசாது. ஆன்மீகம் எது சார்ந்து இருக்கு? நம்பிக்கை சார்ந்து இருக்கு. இப்போ அவங்க வந்து ஆய்வு பண்ணாங்க. என்ன ஆய்வு பண்ணாங்கன்னா, உலகம் ஆரம்பிச்ச காலத்துல வந்து எப்படி உயிர் உருவாகி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லேப்ல செயற்கையா ஒரு ஒரு சூழலை ஏற்படுத்துவாங்க இல்லையா? இந்த இடி மின்னல் மாதிரி எல்லாம் ஜென்ரேட் பண்ணி கடல் மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி அதுல கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்படுத்தி உயிர் உருவாகுதா அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தாங்க.
ம். ம்.
என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. கடைசியில் உங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன தெரியுங்களா? வெறும் 11 அமினோ ஆசிட் உருவாச்சு.
ம்.
வெறும் 11 அமினோ ஆசிட். நோட் பண்ணிட்டீங்களா?
ம்.
ஒரு ஒற்றை செல் உருவாவதற்கு, ஓகேங்களா, ஒரு ஒற்றை செல் உருவாவதற்கு 10 கோடி அமினோ ஆசிட்ஸ் தேவை. ஒரு செல்லை உருவாக்குறதுக்கான புரோட்டீன் இருக்குல்ல, அந்த புரோட்டீன் உருவாவதற்கு 10 கோடி, 10⁹, ஓகேங்களா?
ம். ம்.
அந்த அமினோ ஆசிட்ஸ் மாறி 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 வந்து சேரணும் ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்குள்ள ஒரு செல் உருவாகிறதுக்கு.
ம்.
வெறும் 11 அமினோ ஆசிடை உருவாக்கிட்டு அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில் ஆயிடுச்சு. நாங்கள் உயிரை உருவாக்கி விட்டோம்னு பெருமிதப்படுத்திட்டு இருக்காங்க அறிவியல் உலகம். நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க ஆன்மீகத்தை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே.
நீங்க என்ன உங்களை சொல்லல, இந்த சோ கால்டு சயின்ஸ் ஜீனியஸஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள தான் சொல்றேன்.
ம். ஓகே. ஃபைன். புரியுது. ம். ஓகே. ம்.
ரெண்டாவது, எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய மைண்ட் இருக்கு இல்லையா, மைண்டை வந்து ரெண்டு போர்ஷனா வந்து பிரிக்கிறது.
ம்.
அந்த வார்த்தை வந்து ரெண்டு போர்ஷனா பிரிக்கிற அந்த வார்த்தை மதத்திலையும் ஆன்மீகத்திலையும் இருக்கு.
கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்றீங்களா?
ஆஹா, Intelligence mind, conscious mind, ஓகேங்களா?
okay.
சரி, அது என்ன சார் ரெண்டுமே என்ன மைண்டு?
ம்.
கான்சியஸ் தானே இன்டெலிஜென்ஸ், இன்டெலிஜென்ஸ் தானே கான்சியஸ் அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ம். ம்.
சரி, அதுக்கு என்ன வித்தியாசம்னு நான் சொல்றேன். இப்போ வந்து இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது வெறும் மைண்டுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய ஒவ்வொரு செல்லுக்கும் இருக்கும் அல்லவா?
ம். கண்டிப்பா.
நம்மளுடைய கிட்னிக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, லிவருக்கு இருக்கு, ஹார்ட்டுக்கு இருக்கு. இதெல்லாம் நம்ம பர்மிஷன் கேட்டு வேலை செய்யல, இன்வாலண்டரி, அதெல்லாம் வாலண்டரி கிடையாது, அதாவது மேனுவல் கிடையாது, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடியது.
ம். ம்.
அப்ப இன்டெலிஜென்ஸ் இல்லாம அதால இயங்க முடியுமா?
முடியாது.
ஓ, அப்ப அதுக்கெல்லாம் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, ஓகே.
ம்.
அப்ப கான்சியஸ்னா என்ன? விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டு இயங்குறது கான்சியஸ்.
ஓகே.
ஃபீலிங்ஸ் வந்து கான்சியஸ், லவ் வந்து கான்சியஸ், லஸ்ட் வந்து கான்சியஸ், ரேஜ் வந்து கான்சியஸ்.
ஓகே.
குணங்கள் சொல்றாங்கல்ல, கேரக்டர்னு சொல்றாங்க இல்லையா, அத கேரக்டர்னா அந்த பாவங்கள், நவரசம்லாம் சொல்றாங்கல்ல, அந்த குணங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்சியஸ் கீழே வரும்.
ம். ஓகே.
அழுகிறது, சிரிக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு கான்சியஸ். பாண்டிங் வந்து கான்சியஸ், அன்பு பாசம்லாம் கான்சியஸ். இதெல்லாம் உங்களுக்கு இதுக்கும் இன்டெலிஜென்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
ஓகே.
ஓகேங்களா? இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது எதுக்குள்ள இருக்குன்னா, ஒரு விஷயத்தை செய்யணும்னா எப்படி செய்யணும், அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்கு பாருங்க, அந்த டிசைன் இருக்கு பாருங்க, அது வந்து உங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ்.
ம்.
ஆனா கான்சியஸ்ன்றது ஒரு விஷயத்த செய்யணுமா வேணாமா, எனக்கு அது வேணுமா வேணாமா அப்படின்னு ஒருத்தர் டிசைன் பண்ணாரு அப்படின்னா அது வந்து கான்சியஸ்.
ஓகே.
ஓகேங்களா? ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா புணர்ந்தா கரு உருவாகும், குழந்தை பிறக்கும், அதோட இன்டெலிஜென்ஸ் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
ஓகேங்களா? எனக்கு அவர் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு இன்டெலிஜென்ஸ் சொல்லாது.
ம்.
அது எதுல இருந்து டிசைட் ஆகுது? கான்சியஸ் மைண்ட் தான் டிசைட் பண்ணுது.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ இன்டெலிஜென்ஸ்க்கு நம்ம டெக்ஸ்ட் புக்ல டெஃபினேஷன்ஸ் இருக்கு.
ம்.
ஓகேங்களா? ஒரு நாலேஜை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதுக்கு பேரு இன்டெலிஜென்ஸ். நாலேஜ்னா என்ன? Collection of information is a knowledge. Correct தானே? நாலேஜை எந்த இடத்துல எந்த விஷயத்துல எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா that is called intelligence.
ம்.
ஆனா கான்சியஸ்க்கு இன்னி வரைக்கும் அறிவியல்ல டெஃபினேஷன் இல்ல.
ஓகே.
அந்த நான்ன்ற உணர்வு இருக்கு பாருங்க, நீங்க ஃபீல் பண்றீங்களா நான் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நான் அப்படின்றது எங்க இருக்கு மூளைக்குள்ள அப்படின்றதுக்கு இன்னி வரைக்கும் டெஃபினேஷன், கிளியரான டெஃபினேஷன் கிடையாது.
ம்.
ஹைப்போதீசிஸ் தான் இருக்குது. அப்ப அதையே கண்டுபிடிக்காது நீங்கள் அந்த நான்றதுக்கு தான் ஆன்மான்னு பேர் வச்சுட்டாங்க. நான் ஒண்ணு இருக்குல்ல, அப்ப நான் வந்து எங்க இருந்து வந்தேன்? நான் எக்ஸிஸ்டன்ஸ்ல இல்ல, நானே சிங்கிள் செல்ல இருந்து தான் வந்தேன்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி எனக்கு கண்ணு கிடையாது, காது கிடையாது, எந்த சென்சஸும் எனக்கு கிடையாது, சிக்ஸ்த் சென்ஸ் இல்ல, எந்த சென்ஸுமே எனக்கு கிடையாது. ஒரு செல் உயிரினத்துல இருந்து தான் நான் வந்தேன். அப்ப இன்டெலிஜென்ஸ்ல தான் இருந்துச்சு. ஆனா சித்தர்களுடைய பாடல்கள்லையும் ஆன்மீகத்திலையும் என்ன ரெஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்தர்களுடைய நிறைய புக்ஸ்லயும் பாடல்கள்லையும் ஒரு குறிப்பு இருக்கும்.
ம்.
என்ன குறிப்புன்னா, மூணாவது மாசம் தான் ஆன்மா வந்து கூட்டுக்குள்ள வந்து சேரும்னு இருக்கு. மூணாவது மாசம் கருத்தரித்து மூன்றாவது மாசம்.
கருத்தரித்து போன்றாகும். ம்.
கரெக்டா நீங்க மெடிக்கலா சயின்டிபிக்கலா பாத்தீங்கன்னா அந்த மூணாவது மாசம் தான் பிரெயினும் ஸ்பைனும் ஹார்ட் பீட்டும் வர டைம். ரெண்டாவது மாசம் முடிஞ்சு
இல்ல அபார்ஷன் பண்ணும்போதே சொல்லுவாங்க, 3 மாசத்துக்கு மேல பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. 3 மாசத்துக்கு முன்னாடி நீங்க பண்ணிக்கலாம்.
பண்ண முடியாது. 3 மாசத்துக்குள்ள பண்ணா அது அபார்ஷன், அது கருச்சிதைவு.
ம். ம். ம்.
3 மாசத்துக்கு அப்புறம் பண்ணா உண்மையிலேயே அது வதை, ஒரு ஆளை கொலை பண்றதுக்கு சமம்.
மதை.
ஏன்னா உயிர் இல்ல, ஆன்மா வந்துருச்சுங்க, கான்சியஸ்னஸ் வந்துருச்சு.
ம்.
எப்படி வந்துச்சு? ஹார்ட் பீட்டே அப்பதான் வரும்.
ம்.
ஓகேங்களா? ஸ்பைன் முழுசா அப்பதான் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும், பிரெயின் அப்பதான் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
பிரெயின்ல இருந்து நியூரல் இம்பல்சஸ் சொல்றாங்க இல்லையா, நியூரோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல் சொல்லுவாங்க இல்லையா, ஃபுல்லா ஸ்பைன் ஃபுல்லா டிராவல் ஆகி எல்லா உறுப்புக்கும் வந்து கனெக்ட் ஆகுறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த வெளால இருந்து எல்லாமே அப்பதான் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்.
ம்.
நம்ம வந்து ஸ்பைனை தானே வந்து குண்டலினின்னு சொல்றோம், ஸ்பைனுடைய பாயிண்ட்டை தானே எனர்ஜி பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு சொல்றோம்.
எஸ். எஸ்.
அந்த ஸ்பைனை தான் நம்ம செகண்ட் பிரெயின்னு சொல்லி சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, கரெக்டுங்களா?
ஓகே. ம். ம்.
இதெல்லாம் கனெக்ட் ஆகி இயங்கும் பொழுதுதான் உங்களுக்கு ஆன்மா அந்த உடம்புக்குள்ள வரும். அது வரைக்கும் அது ஆன்மா கிடையாது, அது வெறும் உயிருள்ள பிண்டம் மட்டும்தான், வெறும் உயிர் மட்டும்தான் அதுக்கு.
ம்.
அதுக்குள்ள வெறும் இன்டெலிஜென்ஸ் மட்டும்தான் இருக்கே ஒழிய அதுக்குள்ள கான்சியஸ்னஸ் கிடையாது.
ம்.
அந்த கான்சியஸ்னஸை சித்தின்னு சொல்றோம், இன்டெலிஜென்ஸை புத்தின்னு சொல்றோம்.
ம்.
சித்தி புத்தி, விநாயகர் பக்கத்துல இருக்கக்கூடிய சித்தி புத்தி. அந்த சித்தி புத்தி யாருன்னா பிரம்மாவுடைய ரெண்டு புதல்விகள். பிரம்மா யாரு? படைக்கிற கடவுள். அப்போ படைக்கிறவருக்கு இன்டெலிஜென்ஸும் வேணும், கான்சியஸ்னஸும் வேணும். கான்சியஸ்னஸ் இல்லாம வெறும் இன்டெலிஜென்ஸை மட்டும் வச்சு படைப்பை நிகழ்த்த முடியாது. அப்படி வெறும் இன்டெலிஜென்ஸை மட்டும் வச்சு நீங்க ஒரு படைப்பை நிகழ்த்துனீங்கன்னா அதுதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுதான் ரோபோட்.
ம்.
ஏன்னா ரோபோட்டுக்கு கான்சியஸ் கிடையாது.
ம்.
இன்னும் 500 வருஷம் நீங்க தவம் கிடந்தாலும், நீங்க என்னதான் அறிவியல் ஆராய்ச்சி பண்ணாலும், எந்திரன் படத்துல வரா மாதிரி இடி விழுந்து அந்த ரோபோட்டுக்கு மனித உணர்வுகள் வந்தா மாதிரி மனித கான்சியஸ்னஸை ஒரு ரோபோட்டுக்குள்ள உங்களால திணிக்க முடியாது. நல்லா கவனிங்க, artificial intelligence, that is not artificial consciousness.
Okay.
ஓகேங்களா?
ம்.
கான்சியஸ்னஸ் ஒருத்தருக்கு இயல்பா வந்தாதான் உண்டு. அந்த கான்சியஸ்னஸ் நம்ம என்ன சொல்றோம்? சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ்னு பிரிக்கிறோம்ல, அது பேக்டா, ஒட்டுமொத்த பவர் பேக்டா என்னன்னா அதுக்கு பேர் வந்து ஆன்மா.
ம். ம். ஓகே.
இந்த உடம்புக்குள்ள இருக்கும் பொழுது அது வந்து மாயைன்னு சொல்லுவாங்கல்ல, இல்யூஷன் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இந்த உடம்புக்குள்ள இருக்கிறதுனால என் பேர் விஷால், கரெக்டுங்களா?
ஓகே.
உங்களுடைய உடம்புக்குள்ள இருக்கிறதுனால உங்க பேர் அஜய், ஓகேங்களா?
அஜய்.
சரி, இந்த உடல் வர்றதுக்கு முன்னாடி அந்த கான்சியஸ் எங்க இருந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு?
தெரியாது.
இந்த உடல் அழிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கான்சியஸ் எங்க போகுது?
ம். ம்.
உடம்பு போகுது, சாஃப்ட்வேர் எங்க போகுது?
ஓகே.
ஓகேங்களா? அதுதான் முற்பிறவி, இந்த பிறவி, அடுத்த பிறவி.
ம்.
அப்போ உடனே அடுத்து அதுல ஒரு டவுட் வரணும்ல, ஏன் இந்த பிறவி மாறுது?
ம்.
அப்ப போன பிறவின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுல வேற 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 இடத்துல வேற மாதிரியான சூழல், எனக்கு வேற மாதிரியான ஒரு அனுபவம் இருந்திருக்கும்.
ம். ம். ம்.
அடுத்த பிறவியில எங்க இருக்க போறேன், எப்படி பிறக்க போறேன், மனுஷனா பிறக்க போறேன்னா மிருகமா பிறக்க போறேன், எதுவுமே தெரியாது.
ம்.
அப்போ இது ஏன் இந்த எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும்ல, ஏன் வந்து டிஃபரன்ஸ் வருது, ஏன் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம். ம்.
அங்கதான் வரும் கர்மா.
ஓகே.
சோ இந்த பிறவியில நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமை அதனுடைய பதிவுகள்லாம் இருக்குல்ல, நன்மை தீமைன்றது வேற ஒண்ணும் இல்லை, இன்கமிங் அவுட் கோயிங்.
ம். ம். ம்.
வெளி உலகத்துக்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற நல்ல கெட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ம்.
அதை பேஸ் பண்ணி நாம வெளி உலகத்துக்கு கொடுக்குற நல்ல கெட்ட ரியாக்ஷன்ஸ் இருக்கும் பாருங்க.
ஓகே.
இது ரெண்டுத்தினுடைய பதிவு நம்மளுடைய ஒவ்வொரு செல்லையும் இருக்கும், நம்மளுடைய மூளையில இருக்கும், நம்மளுடைய ஸ்பைன்ல இருக்கும்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல்கள் மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.